Hi friends, good evening. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது ஒரு ரூபாய் நாணயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பாம்பே மின்ட் coin. இதனுடைய எடை ஆறு கிராம். இது தாமிரம் நிக்கல் தகடால் செய்யப்பட்ட coin. இதனுடைய விட்டம் இருபத்தாறு புள்ளி மில்லி மீட்டர். வடிவம் வட்ட வடிவம். நல்ல விலைக்கு போகக்கூடிய coin. இந்த மாதிரி coin உங்களிடம் இருந்தால் இதை எப்படி விற்பது என்றால் coin bazaar dot com, O L X dot com, eBay dot com, India mart dot com இந்த வெப்சைட்டில் போய் ஃப்ரீயாக ரிஜிஸ்டர் செய்து, அதாவது உங்களுடைய name and address, contact number மற்றும் எவ்வளோ ரூபாய்க்கு உள்ள coin, இந்த காயினுடைய படத்தை போட்டோ போட்டோ பிடித்து அதில் அப்லோடு செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் இந்த coin தேவைப்படுபவர்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணி நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்வார்கள். எங்களுடைய வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.